Sathiyavasanam, இது தேவனின் வசனம். Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் SUSI PRABAKARADOSS அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. அழைத்தீரே. என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறதே, என் உயிர் தந்தேன் மண்ணுயிர்க்கே. என் ஜனம் பாவத்தில் மாழ்கிறதே, என் உயிர் தந்தேன் மண்ணுயிர்க்கே. என் துயர துணியோ இதை யாரென்று கேட்பாரோ? என் காரியமாகவே யாரை அழைப்பேன் என்றிரே வந்தேனிதோ. என் காரியமாகவே யாரை அழைப்பேன் என்றிரே வந்தேனிதோ. அழைத்தீரே.
என்னதான் தீங்கு நான் இழைத்தேன், என்னை விட்டோடும் என் ஜனமே. என்னதான் தீங்கு நான் இழைத்தேன், என்னை விட்டோடும் என் ஜனமே. எத்தனை நன்மைகளோ உனக்காக நான் செய்தேனல்லோ என்றே உரை தென்னை ஏங்கி அழைத்தீர், எப்படி நான் மறப்பேன்? என்றே உரை தென்னை ஏங்கி அழைத்தீர், எப்படி நான் மறப்பேன்? அழைத்தீரே. எந்த ஜெபத்தை கேட்டிடுமே, ஏழை ஜனத்தை மீட்டிடுமே. எந்த ஜெபத்தை கேட்டிடுமே, ஏழை ஜனத்தை மீட்டிடுமே. எந்த பிதா சித்தமே, என் போஜனமும் அதுவே. என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் ஒப்படைத்தே. என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் ஒப்படைத்தே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மறிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. ஆண்டவர் சேவையிலே மறிப்பேனே, ஆயத்தமானேன் தேவே. அழைத்தீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் இந்த திருப்பணிக்காக நீங்கள் ஜெபம் செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இந்த நாட்களிலே நாம் முக்கியமான ஒரு திருமுறை பகுதியை நாம் கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.
அன்பானவர்களே, இந்த உலகத்திலே அநேகர் அநேக காரியங்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அநேகர் வீட்டை கட்டி வருகிறார்கள், சிலர் ஆலயங்களை கட்டி வருகிறார்கள், சிலர் தங்களுடைய பணிக்குரிய கட்டடங்களை கட்டி வருகிறார்கள். அநேகர் என்னோடு சொல்கிற ஒரு காலம் என்னவென்றால், இது ஒரு கட்டுகிற ஒரு காலம் என்று சொல்கிறார்கள். நெகேமியாவின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த புஸ்தகத்தினுடைய மைய கருத்து இவ்வாறு சொல்கிறது, இது கட்டுவதற்கு ஒரு காலம் என்பதை அது வெளிப்படுத்துகிறது. இந்நாட்களிலே நாம் முக்கியமாக நெகேமியா புஸ்தகத்தை குறித்து நாம் தொடர்ச்சியாக தேவ செய்தியை கற்றுக்கொள்ளப் போகிறோம். நெகேமியா ஒரு பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு சிறந்த தேவ மனிதர். இவர் ஆளுமை உள்ள ஒரு மனிதர், அதாவது நன்றாக ஆளுகை செய்கிற திறமை நிறைந்த ஒரு மனிதராக அங்கே திருமுறையிலே காணப்படுகிறார். அருமையானுள்ளே, நெகேமியா, எஸ்தர், அதே எஸ்ரா, இந்த மூன்று புஸ்தகங்களுமே மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்த ஒரு புஸ்தகம் என்று சொல்லலாம். எஸ்தர் என்கிற ஒரு புஸ்தகத்திலே ஒரு யூத பெண்மணி அங்கு மகாராணியாக அவள் மாறுவதை அங்கே நாம் திருமுறையிலே குறிப்பிடப்படுகிறது, அதை நாம் வாசிக்க முடிகிறது. எஸ்ரா என்கிற அந்த காலங்களிலே அங்கே இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே ஆண்டவர் ஒரு கிரியை செய்ததினாலே அங்கே ராஜா, பெர்சிய ராஜா கட்டளை கொடுத்ததினாலே எஸ்ராவின் தலைமையின் கீழாக மக்கள் கூட்டம், அதாவது யூதர்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்து ஆலயத்தை கட்டுகிறார்கள். ஆலய கட்டுகிற பணியிலே அநேக தடைகள், சோர்வுகள் ஏற்பட்ட போது அது நின்று போய்விட்டது. சகரியா, ஆகாய் போன்ற தீர்க்கர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள். எஸ்ரா போன்ற அந்த தேவ மனிதன் யூத மக்களாகிய தேவ ஜனங்களுடைய சோர்வை நீக்க தேவனாலே பயன்படுத்தப்பட்டார். அருமையானவர்களே, இந்த எஸ்ரா, இந்த எஸ்தர், நெகேமியா, இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்த ஒரு புஸ்தகமாகும். முதலாவது எஸ்தர் புஸ்தகம், இரண்டாவது எஸ்ரா, மூன்றாவது நெகேமியா. ஆனால் எபிரேய பழைய பைபிளிலே நீங்கள் காண்பீர்கள் என்றால் அங்கே எஸ்ரா, நெகேமியா என்பது இரண்டு புஸ்தகங்களாக பிரிக்கப்படவில்லை, ஒரே புஸ்தகமாகத்தான் அது எழுதப்பட்டிருக்கிறது, அது காணப்படுகிறது. பின்னால் தான் அங்கே எஸ்ரா என்றும் நெகேமியா என்றும் அது தனித்தனியாக பிரிக்கப்பட்டதை பின் வரலாற்றிலே நாம் காண முடிகிறது. அருமையானுள்ளே, இந்த நெகேமியா புஸ்தகத்தை நாம் கற்றுக்கொள்கிறது மிக நல்ல ஒரு காரியம். இது ஒரு கட்டப்படுவதற்கு ஒரு காலமாகும். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாமின் மூலமாக அழைக்கப்பட்ட அந்த ஜனங்கள் பலுகி பெருகினார்கள். மோசேயின் காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கர்த்தர் விடுவித்து அவர்களை கானானுக்கு கொண்டு வருகிறார். ஆண்டவர் எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். எதை செய்யுங்கள் என்று சொன்னாரோ அதை செய்ய மறுத்தார்கள். ஆண்டவர் தீர்க்கர்களை அனுப்பினார், எச்சரித்தார். இந்த ஜனங்கள் கேட்கவில்லை. ஆகவே ஆண்டவர் தீர்க்கர் மூலமாக அவர்களுக்கு சிறையிருப்பை குறித்து பாபிலோனுடைய அந்த ஆளுகைக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். அதன்படி பாபிலோன் ஆட்சியாளர்கள் நேபுகாத்நேச்சருடைய தலைமை கீழாக வந்து அந்த எருசலேமினுடைய ஆலயத்தை சுட்டெரித்தார்கள், அலங்கத்தை அவர்கள் இடித்தார்கள். அநேக மக்களை சிறையிருப்பின் கைதிகளாக தங்கள் நாட்டுக்கு கொண்டு போனார்கள். இந்த ஒரு அழிவானது ஒரு பேரழிவாகும். எருசலேமினுடைய அலங்கம் இடிக்கப்பட்டிருந்தது, ஆலயமானது அங்கு எரிக்கப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலை. அந்நிய நாட்டிலே அவர்கள் சிறையிருப்பின் கைதிகளாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் தீர்க்கர்கள் மூலமாய் சொல்லியிருந்தார். சிறையிருப்பை பற்றி சொல்லும் பொழுதே அவர்களை மறுபடியுமாக எருசலேமுக்கு திரும்ப கொண்டு வருவேன் என்பதை ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார். அருமையானவர்களே, இந்த நெகேமியா புஸ்தகத்திலே நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளப் போகிற ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், எவ்வாறு நாம் ஜெபிப்பது, எவ்வாறு ஜெபிப்பதற்கு நாம் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளின் செய்தியாக சொல்ல விரும்புகிறேன். அநேகர் ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அநேகர் பிறருடைய ஜெபத்தை கேட்க வருகிறார்கள் அல்லது அதனுடைய வாஞ்சியோடு வருகிறார்கள். பலருக்கு ஜெபிக்க ஆசை உண்டு. ஆனால் பலருக்கோ எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோ அல்லது நல்ல கருத்தோ இல்லாமல் போய்விடுகிறது. ஜெபம் என்பது ஒரு சிறந்த ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை பலர் தவறாக பயன்படுத்துவதும் உண்டு, சிலர் சரியாக பயன்படுத்துவதும் உண்டு. சரியாய் பயன்படுத்துகிறவர்கள் தேவ மனிதர்களாய் மாறிவிடுகிறார்கள். தவறாய் பயன்படுத்துகிறவர்கள் அவர்கள் மதவெறியர்களாக மாறிவிடுகிறார்கள். அருமையானவர்களே, எவ்வாறு நாம் ஜெபம் பண்ணுவது, இதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அருமையானவர்களே, இந்த நெகேமியா புஸ்தகத்தை நாம் மூன்று பிரிவாக நாம் பிரிக்கலாம். 1-6 வாக்கியங்களை அங்கு அலங்கமானது கட்டப்படுகிற அந்த தன்மைகளை, அந்த நிகழ்ச்சியை விவரிக்கின்றது. 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து எருசலேமின் ஆராதனை புதுப்பிக்கப்படுகிறதை அங்கு விளக்கி காண்பிக்கின்றது. 11-13 அதிகாரங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் ஜனங்களை சீர்படுத்துகிற அந்த காரியமும் தேவ ஜனத்தை சீராக்குகிற அந்த நிலைப்பாடும் சொல்லப்படுகிறது.
இந்த நெகேமியா புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் நெகேமியா ஒரு ஜெப வீரர். அதே போல நெகேமியாவினுடைய புஸ்தகமும் ஜெபங்கள் நிறைந்த ஒரு புஸ்தகங்கள் ஆகும். அதாவது 12 ஜெபங்கள் அங்கு காணப்படுகிறது. ஒவ்வொரு அதிகாரங்களிலும் பல ஜெபங்கள் காணப்படுகிறது. நீங்கள் வாசிப்பீர்களானால் 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்திலே ஜெபமானது தேவனை எவ்வாறு புகழ வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறது. 12ஆம் அதிகாரத்திலே ஜெபத்திலே நன்றி செலுத்துகிற தன்மை சொல்லப்படுகிறது. 1ஆம் அதிகாரம் 9வது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே பாவ அறிக்கையின் ஜெபமாக காணப்படுகிறது. முதல் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தை பார்த்தால் தேவனிடத்திலே பரிந்து பேசுகிற அந்த ஜெபத்தன்மையானது சொல்லப்படுகிறது. இந்த நெகேமியா புஸ்தகத்திலே அநேக ஜெபங்கள், தனி ஜெபங்கள் உண்டு, கூட்டு ஜெபங்கள் உண்டு, பரிந்து பேசுகிற அந்த ஜெபங்களெல்லாம் காணப்படுகிறது. அருமையான உள்ளே, ஜெபம் மிக முக்கியமான ஒரு காரியமாகும். நெகேமியாவுடைய வெளி வாழ்க்கை அவனுடைய உள் வாழ்க்கையினுடைய வழிந்தோடும் அனுபவத்தின் அந்த நிலையாகும் என்று சொல்லலாம். ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ளே எவ்வளவு உள்ளாய் வாழுகிறானோ அதுதான் வெளிப்படையாகவும் அது காண்பிக்கப்படுகிறது. ஆகவே ஜெபத்தை எவ்வாறு செய்வது, இதை நான் சொல்ல விரும்புகிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த அதிகாரத்திலே அருமையான சில காரியங்கள் காணப்படுகிறது. என்ன என்று சொன்னால், அந்த அதிகாரத்திலே முதலாவது அங்கு சொல்லப்படுகிறது, அங்கே நெகேமியாவுக்கு மற்றவர்களை குறித்து அல்லது எருசலேமை குறித்து யூத மக்களை குறித்த ஒரு கரிசனை காணப்பட்டது. அதாவது கன்சர்ன் அபவுட் the problem என்று சொல்லலாம். அநேகருக்கு தன்னை குறித்தே கரிசனை உண்டு. ஆனால் நெகேமியாவுக்கு மற்றவர்களை குறித்த கரிசனை உண்டு. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11வது வாக்கியத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவன் ராஜாவினுடைய பானபாத்திரக்காரனாக இருக்கிறார். நெகேமியா யார்? ஒரு சாதாரண மனிதனா? உண்மைதான், சாதாரண மனிதனாயிருந்தாலும் தேவன் அவனை ராஜாவின் ஸ்தானத்திலே வைத்திருந்தார். ராஜாவினுடைய அந்த பானத்தை, அதாவது திராட்சரசத்தை அல்லது அவன் குடிக்கிற காரியத்தை அங்கே ருசி பார்த்து அதில் விஷம் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அதை டேஸ்ட் அண்ட் டெஸ்ட் என்று சொல்லலாம். ருசி பார்த்து அதை பரிசோதிக்கிறது. இந்த முக்கியமான பணியிலே அந்த நெகேமியா காணப்பட்டான். ராஜாவோடு நெருங்கிய சம்பந்தம் உள்ளவன். சில வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மனிதன் அருமையான அவன் சொல்ல வேண்டும் என்றால் ராஜாவுக்கு ஆலோசனை சொல்லுகிற நிலையிலே காணப்பட்டான் என்று. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே யூதர்கள் அங்கே எருசலேமிலிருந்து திரும்பி வந்தபோது எருசலேமினுடைய நிலைமையும் அங்குள்ள அலங்கம் இடிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையும் அவன் கேட்டு விசாரித்தான். அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அநேகர் உயர்வடையும் பொழுது மற்றவர்களை குறித்தோ, தங்களுடைய சொந்த குடும்பத்தை குறித்தோ, தங்கள் நாட்டை குறித்தோ, தங்கள் ஜனத்தை குறித்தோ கரிசனையற்று காணப்படுகிறார்கள். ஆனால் நெகேமியானுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், அவனுடைய வாழ்க்கையிலே மற்றவர்களை குறித்து கரிசனை வந்தது. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்திலே வாசிப்பீர்கள் என்றால் அங்கு சொல்லப்படுகிறது, எருசலேமினுடைய அந்த அழிவு அங்கு விளக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உட்கார்ந்து அழுது அவன் துக்கித்து அவன் ஜெபிக்கிறதை இந்த 1ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நெகேமியானுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிற ஒரு காரணம் என்ன? முதலாவது பிரச்சனைகளை குறித்த ஒரு கரிசனை அவனுக்கு காணப்பட்டது. இந்த கரிசனையினுடைய விளைவு என்ன? அவனுடைய வாழ்க்கையிலே உபவாசித்து ஜெபித்தார். யூதர்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறை உபாசிக்கிற சில பழக்கம் உண்டு. ஆனால் இவனுடைய கணக்கை பார்த்தால் 4 மாதங்கள் அவன் ஜெபித்ததாக சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக இந்த நெகேமியனுடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிற ஒரு காரணம் என்னவென்றால், அவன் ஜெபத்தை குறித்த ஒரு காரியம் என்னவென்றால், நெகேமியாவுக்கு தேவனுடைய குணங்களை குறித்த ஒரு கன்விக்ஷன் இருந்தது. அதாவது நிச்சயம் இருந்தது. கன்விக்ஷன் அபவுட் காட்ஸ் கேரக்டர் என்று சொல்லலாம். தேவன் எப்படிப்பட்டவர்? அதிபயங்கரமான ஒரு தேவன். தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் அன்பினாலும் இரக்கத்தினாலும் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே உடன்படிக்கையை காக்கிற தேவன் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நெகேமியா ஆண்டவரே கர்த்தரே என்று சொல்கிறார். அதனுடைய பொருள் என்ன? ஆண்டவர் எஜமான், தன்னை ஒரு பணியாளராக அவர் எண்ணுகிறார். அது மாத்திரமா இங்கே நெகேமியா தேவனுடைய மகத்துவத்தை சொல்கிறார். அவர் வானத்தில் இருக்கிறார் என்று சொல்கிறார். ஆகவே தேவன் அங்கிருக்கிற அந்த சூசா பட்டணத்தின் ராஜாவை காட்டிலும் அர்தஸ்டா ராஜாவை காட்டிலும் சகல மகிமை பொருந்தியவர், வல்லமை பொருந்தியவர் என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். முதலாவதாக கரிசனை பிரச்சனை குறித்து அவனுக்கு இருந்தது. இரண்டாவதாக தேவன் மேலே தேவனை குறித்த அந்த நிச்சயம் நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. மூன்றாவதாக தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த ஜெபத்திலே நாம் கற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்ன? பாவத்தை குறித்த மனஸ்தாபம் இருந்தது. கன்ஃபெஷன் ஆஃப் சின் என்று சொல்லலாம். இங்கு நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6-7 நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கு அந்த நெகேமியா ஜனங்களின் பாவத்தை சொல்கிறான். அந்த பாவத்தோடு தன்னுடைய பாவத்தையும் இணைத்து சொல்கிறது அங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அருமையானுள்ளே, அநேகர் மற்றவருடைய பாவங்களை சொல்வார்கள். ஆனால் நெகேமியாவோ அந்த மற்றவருடைய பாவங்களோடு தன்னையும் இணைத்து கொண்டு அவன் பாவ அறிக்கை செய்கிறான். உலகத்திலே பாவம் செய்யாதவர் யார் என்றால் கர்த்தர் ஒருவர் தான். நீங்களும் நானும் ஏதாவது ஒரு காரியத்திலே குறைபட்டிருக்கிறோம், கரைபட்டிருக்கிறோம். ஆகவே மற்றவருடைய பாவங்களோடு தன்னையும் இணைத்து அவன் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான் என்றால், நாங்கள் கெட்டவர்களாக இருந்தோம், அது மாத்திரமல்லாமல் உம்முடைய கற்பனைக்கு விரோதமாய் நடந்தோம் என்று சொல்கிறார். முதலாவது பிரச்சனை குறித்த கரிசனை, இரண்டாவது தேவனுடைய குணத்தை குறித்த நிச்சயம், மூன்றாவது தன்னுடைய மற்றவருடைய பாவத்தை குறித்த மனஸ்தாபம், நான்காவதாக கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் மேலே அவன் நம்பிக்கை உள்ளவனாயிருந்தான். கான்ஃபிடன்ஸ் இன் காட்ஸ் ப்ராமிசஸ் என்று சொல்லலாம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் வேதாகமத்திலே 7000க்கு அதிகமாக இருப்பதாக வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். இந்த இடத்திலே நெகேமியா ஒன்றை சொல்கிறார். மோசே மூலமாக நீ சொன்னீர். என்ன சொன்னீர்? ஜனங்கள் கீழ்ப்படியாமையிலே விழுந்தால் அவர்களை சிதறடிப்பேன் என்று சொன்னீர். ஆகவே உம்முடைய வாக்குத்தத்தத்திலே உடன்படிக்கையிலே ரெண்டு காரியம் இருக்கிறது. முதல் காரியம் என்ன? ஜனங்கள் கீழ்ப்படியாமல் இருந்ததினாலே அவர்களை சிதறடித்தீர். ஆனால் அதே சமயத்திலே ஆண்டவரே, அந்த வசனத்திலே 1ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அவர்களை நீ திரும்ப கொண்டு வருவீர் என்று சொல்லி வாக்குடுத்திருக்கிறீரே என்று 1ஆம் அதிகாரம் 9 சொல்கிறார். அருமையான என்னுடைய சகோதர சகோதரிகளே, தேவனுடைய திட்டத்திலே ரெண்டு காரியங்கள் உண்டு. கீழ்ப்படியாமையில் இருந்தால் சிதறடிக்கப்படுவோம், கீழ்ப்படிந்து திரும்பினால் ஆண்டவர் அவர்களை சீர்கட்டுவார். ஆகவே தேவன் மோசே மூலமாய் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி அவர் ஜெபம் பண்ணுகிறார். இது நான்காவது ஒரு காரியம். ஐந்தாவது ஒரு காரியம் என்ன? செயல்படுவதற்குரிய அர்ப்பணம் இருந்தது. கமிட்மெண்ட் டு கெட் இன்வால்மெண்ட் என்று சொல்லலாம். அநேகர் ஜெபிப்பார்கள், ஆனால் செயல்பட மாட்டார்கள். இங்கு நெகேமியா அவன் ஜெபித்தான், செயல்படுகிறான். நெகேமியா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11 பாருங்கள். அவன் சொல்கிறான், ராஜாவுக்கு முன்பாக இன்றைக்கு நான் போகிறேன், ஆகவே ராஜாவின் கண்களிலே எனக்கு தயவு கிடைத்து அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை அவர் 11வது வாக்கியத்திலே அவர் விளக்கி சொல்கிறார். ஒருவேளை ஜெபித்தால் மாத்திரம் போதாது, அந்த மனிதன் அலங்கத்தை கட்ட வேண்டும். அலங்கத்தை கட்டுவதற்கு ராஜாவின் கண்களிலே தயவு வேண்டும், அதற்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி செயல்படுகிற அந்த நிலையை நாம் பார்க்கிறோம். அநேக ஜெபிப்பார்கள், ஆனால் செயல்பட மாட்டார்கள். இவன் ஜெபித்தான், செயல்பட ஆரம்பிக்கிறான். இதோ ஏசாயா சொன்னான் அல்லவா, அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று. அதே வண்ணமாக அந்த மனிதன் செயல்படுவதற்கு அவன் தூண்டப்படுகிறான். மார்ட்டின் லூத்தர் அடிக்கடி சொல்கிற ஒரு வாக்கியம் இதுதான், கர்த்தர் மேல் கர்த்தருடைய வல்லமையை சார்ந்து நீங்கள் முழுமையாய் ஜெபியுங்கள். ஆனால் அதே சமயத்திலே கர்த்தருடைய கிருபையை கொண்டு எவ்வளவு பிரயாசப்பட முடியுமோ, எவ்வளவு செயல்பட முடியுமோ அவ்வளவு செயல்படுங்கள் என்று மார்ட்டின் லூத்தர் தன்னுடைய நூலிலே எழுதுகிறார். அருமையான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு இங்கு 5 குறிப்புகள் வருகிறது. முதல் காரியம் என்ன? பிரச்சனைகளை குறித்த கரிசனை வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன? தேவனுடைய குணத்தை குறித்த நம்பிக்கை வேண்டும். மூன்றாவது காரியம் என்ன? பாவத்தை குறித்து, பாவ நிலையை குறித்து மூடியோ அல்லது பூசி அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் ஆழமாய் அவர் ஜெபித்ததை போல நாம் ஜெபிக்க வேண்டும். நான்காவதாக தேவனுடைய வாக்கு தத்தங்கள் மேல் நம்பிக்கை வைத்து அதை அடிப்படையாக வைத்து ஜெபிக்க வேண்டும். இந்த நான்றோடு நாம் நின்றுவிடக்கூடாது. ஐந்தாவதாக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? செயல்பட வேண்டும். ஜெபித்தால் போதாது, செயல்பட வேண்டும். ஆண்டவரே சமாதானம் தாரும் என்று ஜெபித்தால் போதாது, சமாதானத்துக்குரிய கிரியைகளில் ஈடுபட வேண்டும். ஆண்டவரே தேசத்திலே எழுப்புதல் வேண்டும் என்று ஜெபித்தால் போதாது, எழுப்புதலுக்காக முயற்சிக்க வேண்டும். ஆண்டவருடைய பணிக்காக தேவைக்காக ஜெபித்தால் போதாது, தேவைக்காக கொடுப்பதிலே செயல்பட வேண்டும். இதோ நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே என்னுடைய தீய குணங்களை மாற்றும், தீய பண்புகளை மாற்றும் என்று ஜெபித்தால் போதாது, அதற்குரிய முயற்சிகளை செயல்களிலே நாம் ஈடுபட வேண்டும். இந்த 5 காரியங்கள் தான் எவ்வாறு ஜெபிப்பது என்பதை கற்றுக் கொடுக்கிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, எவ்வாறு ஜெபிப்பது, எவ்வாறு ஜெபிக்க முயல்வது, எவ்வாறு ஜெபத்திலே நம்முடைய ஜெபத்தை ஆரம்பிப்பது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு ஆண்டவர். எதன் மூலமாய் பேசுகிறார் என்றால் தன்னுடைய திருவசனத்தின் மூலமாய் இன்றைக்கும் என்னோடு உங்களோடு பேசுகிறார். நெகேமியா ஒரு ஜெப வீரன். ஆகவே நெகேமியா அலங்கம் கட்டுவதற்கு முன்பு அவன் ஜெபத்திலே தரித்திருந்தான். வேத வசனங்களையும் அங்கே வேத ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது நெகேமியா ஒரு நாள் ஜெபித்தான் என்று சொல்லவில்லை. 4 மாதங்களாக அவன் போராடி போராடி அவன் ஜெபித்து ஒரு நாள் ராஜாவுக்கு முன்பாக நான் போகிறேன் என்று சொல்லி முடிவெடுத்ததை இங்கு காண முடிகிறது. ஆகவே அருமையானவர்களே, எவ்வாறு ஜெபிப்பது? பிரச்சனைகளை குறித்த அந்த பாரம் உணர்வு வேண்டும். இரண்டாவதாக தேவனுடைய குணத்தை குறித்த நம்பிக்கை வேண்டும். மூன்றாவதாக பாவத்தை குறித்து, பாவ உணர்வை குறித்து ஆழமான உணர்வு வேண்டும். நான்காவதாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களை மேல் நம்பிக்கை வைத்து அதை சார்ந்து ஜெபிக்க வேண்டும். ஐந்தாவதாக ஜெபித்தால் போதாது, உணர்வடைந்தால் போதாது, கரிசனை இருந்தால் போதாது, அங்கே அதே வாக்குத்தத்தத்தை நம்பினால் போதாது, தேவனுடைய குணங்களை சார்ந்தது போதாது. என்ன செய்ய வேண்டும்? தேவனை நம்பி செயல்பட நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். இந்த சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் கிரியை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். எவ்வாறு ஜெபிப்பது என்கிற செய்தியை கேட்ட நீங்கள் எவ்வாறு ஜெபிக்கிறது என்கிற செய்தியை கேட்டு அதன்படி நடக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. ஜெப ஆவியை, விண்ணப்பத்தின் ஆவியை என் மேலே உங்கள் மேலே தேவன் ஊற்றுவாராக. நாம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோமா? ஜீவனுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். நெகேமியா மூலமாக ஆண்டவரே கட்டுகிற ஒரு காலத்திற்கு எங்களை அழைத்திருக்கிறீர். ஆகவே கட்டுகிற காலத்திற்கு அடிப்படை, கட்டுமான பணிக்குரிய அடிப்படை ஜெபம் என்பதை புரிந்து கொண்டோம். எவ்வாறு ஜெபிப்பது என்பதை நெகேமியா என்கிற ஜெப வீரர் மூலமாய் திருமறைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இன்று முதல் அதை கற்றுக்கொண்ட நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே கை கொள்ள உதவி செய்யும். ஜெபித்தால் போதாது, செயல்பட வேண்டும் என்கிற அந்த உணர்வை, அர்ப்பணிப்பை எங்களுக்கு தாரும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபம் செய்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
Sathiyavasanam தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் தாங்கள் பெற்ற ஆசீர்வாத அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எமது முகவரி: சத்தியவசனம், 21 வெங்கட்ராமன் தெரு, கமலா இரண்டாவது சாலை, சின்ன சொக்கிக்குளம், மதுரை 625002, தென்னிந்தியா. தொலைபேசி எண் 0452-2532316. கைபேசி எண் 9442532316. எமது இமெயில் முகவரி info@sathiyavasanam.in.